உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்க உடம்புல அழுக்குதான் இருக்கு! இந்த அழுக்கு அவ்வளோ நீக்கிறதுக்கு ஒரே வழி அக்னி, ஞானாக்னியை பெருக்கிறது தான். போகி பண்டிகை கொண்டாடுவோம்ல, வீட்டில் உள்ள வேண்டாதது கழிவு எல்லாம் போட்டு எரிச்சு சுத்தப்படுத்திடுவோம்ல. முதல்ல தீயில போட்டு எல்லாம் எரிச்சு சுத்தப்படுத்துறோம். அடுத்தால தண்ணீரை விட்டு எல்லாம் கழுவி இன்னும் தூய்மைப்படுத்துறோம். அக்னியை பெருக்குங்க, கண்ணீரால் சுத்தப்படுத்துங்க! இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிட்டோம், இல்லாமல் ஆக்கிட்டோம்னா இறைவன் செயல்படுவார், வெளிப்படுவார்! அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த இறைவனை வெளிப்படுத்த வைக்கிறதுக்கு தான் தவம். நம்ம செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு தான் தவம். நம்மை நாமே சுத்தப்படுத்துறது, தூய்மைப்படுத்துறது! நாம தூய்மை ஆனால் தான் இறைவனை பத்தி நினைக்க முடியும், பார்க்க முடியும், உணர முடியும்!